அனைவருக்கும் வணக்கம்ங்க. பன்னிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோம். பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை பார்க்குறதுங்க. ஆறு பல்லுங்க, முதல் ஈத்துங்க, ரெட் சிந்தி சினை மாடுங்க, ஒன்பது மாதம் சினைங்க, நல்ல குணம்ங்க, நல்ல மடிகால் சுத்தம்ங்க. அதிகபட்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நாளில் கன்று போட்டுரும். நல்ல குணத்தில் இருக்குது, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் இருக்குதுங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆறு பல்லு முதல் ஈத்துங்க, ஒன்பது மாதம் சினைங்க, ரெட் சிந்தி சினை மாடு, பத்து நாளில் கன்று போட்டுரும் அதிகபட்சம்ங்க. தலைச்சனில் கண்டிப்பாக ஒரு மூணு மூணு லிட்டர் கறவை எதிர்பார்க்க முடியுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. ரெட் சிந்தி மாடு வேணும், பல்லு பாக்கியில் வேணும், நல்ல மடிகால் சுத்தத்தில் வேணும், குணவனத்தில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச் மேப்பில் போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தாலே ஜாயிண்ட் வாடகை தானுங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டு வந்து இறக்கி கட்டி கொடுக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோங்க. நல்ல மடி சுத்தம்ங்க, காம்பு காம்பு நல்ல இடைவெளிங்க, நாலு காம்பு அள்ளி வச்ச மாதிரி ஒரே மாதிரி இருக்குங்க. விற்பனை விலை நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோங்க. ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் வருது. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு நூற்று நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோங்க. குறிப்பாக கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், சேலம் மாவட்டத்தினுடைய சில பகுதிகளுக்கு மாதத்துக்கு மூன்று முறை, அதாவது பத்து நாளுக்கு ஒரு முறை டெலிவரிக்காக நம்ம வாகனங்களை அனுப்பிட்டுருக்குறோங்க. ஈரப்பதமிக்க தீவனம் முப்பது நாள் கெடாமல் இருக்குங்க. ஆறு பொருட்கள் கலந்ததுங்க, ஐநூற்றி எழுபதுங்க. ட்ரை தீவனம் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு பொருட்கள் கலந்ததுங்க, நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்க, மூன்று மாதம் கெடாமல் இருக்குங்க, ஆயிரத்தி நூறுங்க. மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு பார்சல் மூலிமா அனுப்புகிறோங்க. Rathimeena parcel service, A one parcel சர்வீஸில் தீவன மூட்டைகளை தொடர்ந்து அனுப்பி கொடுத்துட்ருக்குறோங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. மறை வெள்ளைப்புள்ளி இல்லாத ஒரு பதினாலு மாதங்களான காராம்பசு கிடாரிங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரிங்க. நல்ல ஜெட் பிளாக் நிறம்ங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க, மடிகால் சுத்தம் இருக்குது, தாடை இறக்கம் இல்லைங்க, கொம்புகள் முன்னது பின்னது மாறலை, கொம்பு கட்டி கட்டுற ஸ்டேஜ் ஆயிடுச்சுங்க. பதினாலு மாதம் ஆகுது. காராம்பசு கன்று, கிடாரி கன்று, நல்ல ஒரு குவாலிட்டியான கன்றுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. ஜெட் பிளாக்கில் காராம்பசு கன்று வேணும், சுழி சுத்தமாக வேணும், மறை வெள்ளை புள்ளி இல்லாமல் வேணும், நல்ல கொம்பு தலையில் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. காராம்பஸ் விரும்புகிறீங்க, லோ பட்ஜெட்டில் நல்ல குவாலிட்டியான கண்ணாக வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. நேரில் வந்து பார்த்துட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணலாமுங்க. அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டானாலும் அதிகபட்சம் அரை மணி நேரம் நீங்கள் கால் பண்ணி சொல்லி உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஆறு மாதங்களான சாகிவால் கிடாரி கண்ணுங்க. நல்ல ஒரு தெளிவான கண்ணுங்க, கிடாரி கண்ணு. ஆறு மாதம் வயசு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. நல்ல தொப்புல இருக்குங்க. காம்புகள் நல்லா ஓர்ஸாக இருக்குதுங்க. தவிடு வச்சா போதுங்க, பால் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லைங்க. ஆறு மாதங்களான சுழி சுத்தமான சாகிவால் கண்ணு, கிடாரி கண்ணு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய்ங்க. தலைச்சனில் கண்டிப்பாக வந்து ஒரு வேலைக்கு மூணு டு நாலு லிட்டருங்கிறது கறக்குங்க. அடுத்தடுத்து ஈத்து போகும்போது இன்னும் கூடுதலான கறவை எதிர்பார்க்க முடியும். நல்ல தொப்புல இறக்கத்தில் இருக்குதுங்க. பால் தேவைக்காக வட இந்திய கன்றுகளை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாம். வயது ஆறு மாதம், சுழி சுத்தம், சாகிவால் கிடாரி கன்று. விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. நேரில் வந்து வாங்கிக்கலாம். வீடியோ பாட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. நல்ல தெளிவான கண்ணுங்க. கொம்பு வந்து வருமாங்கிறது நம்ம மேலே வரும்போது தான் சொல்ல முடியுங்க. லேசாக இருக்குதுங்க, ஆனால் உறுதியாக கொம்பு வருங்கிறத நம்ம சொல்ல முடியல. சாகிவால்லே பார்த்திங்கன்னா மொட்டை பிரீட் இருக்கும், கொம்பு இருக்கிற பிரீட் ரெண்டுமே இருக்குங்க. தெளிவான கன்று, விலை பதினாறாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க குறா கன்று, கிடாரி கன்றுங்க. கன்றுக்கான வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு டு அஞ்சு மாதம் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. நல்ல குவாலிட்டியான கன்றுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா இது தார்பார்கர் சினையூசியின் மூலமாக பிறந்த ஒரு கிடாரி கன்றுங்க. நல்ல தெளிவான கன்று. காது உள்மடல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த தார்பார்கருக்கு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் கன்று வந்து பார்த்திங்கன்னா பியூர் ஒயிட்டுங்க. நிறை சினை ஆனாலோ இல்லை கன்று கன்று போகிற ஸ்டேஜ் வந்தாலோ இல்லை இளம் சினையிலையோ இல்லை வந்து சினைப்பருது வரும்போதோ எப்பவுமே இந்த நிறம் மாறாதுங்க. தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே ஒரே நிறக்காலில் இருக்கக்கூடிய தெளிவான ஒரு கிடாரி கன்றுங்க. தார்பார்கர் சினையூசியின் மூலமாக பிறந்த கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினோராயிரம் ரூபாய்ங்க. வயது ஐந்து மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நீங்கள் பால் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. தவிடு பனைஞ்சு வச்சும் வளர்த்திக்கலாம். குடல் புழு நீக்கம் முறையாக பண்ணுங்கள். ரெண்டு நேரம் தவிடு கரெக்டாக வைங்க. கண்ணை இளைக்காமல் கொண்டு வந்துடலாமுங்க. ஒரு வருஷம் ஆகிற வரைக்கும் அறுபது நாட்களுக்கு ஒரு முறை குடல் புழு நீக்கம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் மூன்று மாதத்துக்கு ஒரு முறை கொடுக்கணுங்க. ரெண்டு வயசு ஆயிடுச்சுன்னா நாலு மாதத்துக்கு ஒரு முறை கொடுத்தா போதுமானதுங்க. ஆங்கில வழியிலையும் குடல் புழு நீக்கம் பண்ணலாம், இயற்கை வழியிலையும் குடல் புழு நீக்கம் பண்ணலாம். முறையான குடல் புழு நீக்கம் அவசியம் பண்ணணும். கண்ணுக்கு அடர் தீவனம் வந்து ரெண்டு நேரம் கரெக்டாக வச்சு பழக்கணும். விற்பனை விலை பதினோராயிரம் ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க தாராளமாக ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது விற்பனை பதிவில் நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா பல் போடாத நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான காராம்பசு கிடாரிங்க. ரெண்டு வருஷம் ஆகுதுங்க. கால்நடை மருத்துவரை வச்சு செனை செக் பண்ணோங்க. ஒரு முப்பதுலேருந்து ஒரு நாற்பது நாள் வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் இருபது நாள் போனால் தான் உறுதியாக சொல்ல முடியுங்கிற விவரத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. நல்ல பெருவட்டான கிடாரிங்க. நல்ல ஜெட் பிளாக்குங்க. பால் பல்ல தான் இருக்குதுங்க. இருபத்தி நாலு மாதங்களான சுழி சுத்தமான பல் போடாத ஒரு ஜெட் பிளாக் காராம்பசு கிடாரி. அவங்க மாட்டினுடைய உரிமையாளர் வந்து காலை சேர்த்தி நாற்பது நாள் ஆச்சுன்னு சொன்னாங்க. நம்மளும் வந்து கால்நடை மருத்துவர் வச்சு செக் பண்ணோம். ஒரு முப்பது டு நாற்பது நாள் ஆகலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது உறுதின்னு நம்ம சொல்ல முடியலைங்க. ஒரு இருபது டு முப்பது நாள் கழிச்சுன்னு ஒரு தடவை கை வச்சு பார்க்கும்போது தான் சொல்ல முடியுங்க. இருக்கிற சூழலுக்கு விற்பனை விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நல்ல பெருவட்டான கிடாரிங்க. நல்ல குவாலிட்டிங்க. பல் போடாமையே நல்ல நெட்டு வெட்டில் இருக்குதுங்க. இன்னும் ரெண்டு நாலு ஆறு எட்டு பல் சேரும்போது மாடு உருவத்தில் நல்ல பெரும் மாடாக இருக்கும். நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. விலை நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. வயது இருபத்தி நாலு மாதங்கள் ஆகுதுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊர். சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச் மேப்பில் போட்டிங்கன்னா லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். தெளிவான கிடாரி காராம்பசு வேணுன்னா தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க.
அடுத்தது நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு மயிலை கிடாரி கண்ணுங்க. தாய்மாடு வந்து ஒரு ரெண்டரை ரெண்டு கறக்குங்க. நம்ம கொடுத்த மாட்டோட கன்று தானுங்க. கண்ணுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு டு எட்டு மாதங்கள் இருக்குங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. தெளிவான காங்கேயம் மயிலை கிடாரி கன்று. விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயம் கன்று கிடாரி கன்று வேணும், லோ பட்ஜெட்டில் வேணும், வளர்ப்புக்கு காங்கேய மாடு வளர்க்கலான்னு நினைக்கிறீங்க, கிடாரி கண்ணாக வாங்கி வளர்க்கலான்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற திருப்தியான கன்றுங்க. தாய் மாடு நல்ல ஒரு வட்டக்கொம்பு மாடுங்க. ரெண்டரை ரெண்டு தெளிவாக கறக்கக்கூடிய மாடுங்க. கன்று விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய். வயது ஏழு டு எட்டு மாதங்கள். சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் குவாலிட்டியான கன்று வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். லோ பட்ஜெட்லேயும் இருக்குதுங்க. சுழி சுத்தமாகவும் இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற விதத்தில் இருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து பார்த்து தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவு இருந்துட்டு வருதுங்க. மேய்ச்சல் ஆரம்பிக்குது. காங்கேயம் ஒன்று வளர்க்கலாம். குவாலிட்டியான கண்ணாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஆறு பல்லுங்க, முதல் ஈத்துங்க, கிர் மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிர்ரு கன்று, காளை கன்றுங்க. கண்ணுக்கான வயசு வந்து நாற்பது நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. குணத்தில் ரொம்ப தங்கமான மாடுங்க. ஆறு பல்லு, தலையீத்து, கிர் மாடு. கன்று வந்து பார்த்திங்கன்னா நாற்பது நாள் ஆன காளை கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் மூணு, சாயங்காலம் மூணு, ஒரு ஆறு லிட்டர் பால் தெளிவாக கறக்குங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. ஒரு நாளைக்கு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு லிட்டர் பால் தேவைப்படுது. பல்லு பாக்கியான மாடாக வேணும். கால் அணைக்காத மாடாக இருக்கணும்.
ஆண்கள் பெண்கள் பிடிக்கணும், ஆண்கள் பெண்கள் கறக்கணும், ஒரு பத்து ஈத்து பாஞ்சு ஈத்துக்கு தெளிவாக வச்சுக்கணும். வட இந்திய மாடு தான் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். லோ பட்ஜெட்டில் இருக்குதுங்க, குணத்துலையும் இருக்குது, கறவையிலையும் இருக்குது, யார் வேணாலும் பிடிச்சிக்கிற தரத்துலையும் இருக்குதுங்க. விற்பனை விலை நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து கறந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேயில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு மாலை நாலு மணிக்கு மேலே அஞ்சு முப்பது வரைக்கும், காலையில் ஆறு மணிக்கு மேலே ஏழு முப்பது வரைக்கும் நம்ம கறந்து பார்க்கலாமுங்க. நீங்கள் வந்து கறந்து பார்க்குறீங்க, ஒரு ரெண்டரை லிட்டருக்கு கீழே வந்தாலும் நீங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாம். பாலுக்கு நிற்கலினாலும் அட்வான்ஸை திருப்பி கொடுத்துடலாமுங்க. தெளிவான மாடு, நல்ல குணத்தில் இருக்குதுங்க. விலை நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க.
இறுதி விற்பனை பதிவாக நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து செவலை மாடுங்க. பத்து நாள் ஆன செவலை கிடாரி கண்ணுங்க. கறவைக்கு கால் அணைக்க அணைச்சி கறக்கணுங்க. பாலோட அளவீடு மூணு ரெண்டரை ஒரு அஞ்சரை லிட்டர் பால் கறக்குங்க. மாடு கன்று ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. காங்கேயத்தில் நல்ல கறவை திறனில் மாடு எதிர்பார்த்துட்ருக்கிறீங்க. கிடாரி கண்ணோட மாடு, நல்ல கறவை திறன் இருக்கிற மாடு, ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. இதனுடைய கன்று மாட்டினுடைய விற்பனை விலை ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து கன்று கிடாரி கன்று பத்து நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்கணும். மூணு ரெண்டரையும் கறக்கும். கன்று மாட்டோட விற்பனை விலை ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. வந்து பீச் பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு மாலை நாலு டு ஐந்து முப்பதுங்க. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு டு ஏழு முப்பது வரைக்கும் கறப்போங்க. இந்த டைமுக்குள்ளே நீங்கள் வந்து கறந்து பார்க்கலாம். பாலுக்கு நிற்கலின்னா உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. தெளிவான செவல மாடு, தரமான கிடாரி கன்று, கறவைக்கு ஒழுக்கம், விற்பனை விலை ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. மறக்காமல் நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்க்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்ங்க.